மக்களே, இந்த சூரியவம்சம் படத்துல ஒரு டைலாக் ஒன்று வரும், காலம் எவ்வளவு வேகமா சுழலுது பாத்தீங்களா அப்படின்ட்டு. அந்த மாதிரி காலம் வேகமா சுழண்டதுல திமுகவோட நிலைமை இப்போ பரிதாபமாக இருக்கு. ஏன்னா அவங்க எதிர்கட்சியாக இருந்தபோது ஜாலியாக அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. கோபேக் modi வேண்டியது, modi இங்க தமிழ்நாட்டுல காலே வைக்கக்கூடாதுங்க வேண்டியது, அப்படியே modi க்கு கருப்பு பலூனு கருப்பு கொடியெல்லாம் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஆளுங்கட்சி ஆன பிறகு modi யை வரவேற்பதில் முதல் இடத்துல போய் நிக்கிறாங்க. முதல் ஆளா வந்து வாங்க வாங்க modi, வணக்கம் modi அப்படின்ட்டு அவர் நிலைமை அப்படியே தலைகீழாக மாறி இருக்கு. இது பார்க்கும்போதே அவ்வளோ காமெடியாக இருக்கு. ஏன்னா இப்போ டிஆர்பி ராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய IT wing தலைவர் வேற. அவர் எவ்வளோ தடவை கோபேக் modi போட்டிருப்பாரு, go back Modi go back Modi என்று போட்டுட்டு இருந்த ஒருவர் இப்போ கோ பிஹைண்ட் modi அப்படின்ட்டு ஆயிட்டார். ஏன்னா modi வராரு, அவர் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காரு டிஆர்பி ராஜா. எங்கெங்கெல்லாம் modi போறாரோ எல்லா இடத்துலையும் போய் அவரு அப்படியே அக்கம்பனி பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் காலம் வேகமா சுழலும், எப்பவுமே நிரந்தரமாக இருக்காது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியலங்க, இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வந்தாரு? பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக, தமிழ்நாட்டுக்கு டிஃபென்ஸ் காரிடார் கொடுக்கறதுக்காக, இன்னும் நிறைய தமிழ்நாட்டிற்கு பயனுள்ள விஷயங்களை செய்வதற்காக வரும்போது கோ பேக் modi என்று அவ்வளவு பெரிய கருப்பு பலூன் பறக்க விட்டாங்க. ஆனா இப்போ நம்மளுடைய அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தமிழ்நாட்டிற்கு modi வருவது, அதுவும் கங்கை கொண்ட சோழபுரத்துல அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்றது தமிழ்நாட்டுக்கே பெருமை அப்படிங்கிறாரு. ஆமா, இவ்வளோ ஒரு குறிப்பிட்டு நாலஞ்சு வருஷத்துல என்ன அப்படி மாறி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை, ஆட்சி மட்டும் தான் மாறி இருக்கு. அப்ப அவங்க எதிர்கட்சியா இருந்தாங்க, கருப்பு பலூன். இப்போ ஆட்சிக்கு வந்தது பிறகு தமிழ்நாட்டுல திமுக பாத்தீங்கன்னா வெள்ளை கொடையை பிடிச்சிட்டு போய் நின்ட்டாங்க. ஊர் உலகத்துல எங்கேயுமே வெள்ளை கொடை அப்படிங்கிறது மேனுஃபேக்சரே பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க எக்ஸ்க்ளூசிவா வெள்ளை கொடையை மேனுஃபேக்சர் பண்ணி modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது பிடிச்சிட்டு நின்னாங்க பாத்தீங்களா, அப்பவே நாங்க டோட்டல் சரண்டர், ஐயா எல்லாத்தையும் எங்களை மன்னிச்சிருங்க என்று சரணடைஞ்சிட்டாங்க. இவங்களை விட யாரு பாவம்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருமாவளவன் அவர்கள். ஏன்னா அவருக்கு தான் கோவில்னாலே பிடிக்காது. அவர் என்ன சொன்னாரு, கோவில் என்பது ஒரு அசிங்கமான பொம்மைகள் இருக்கக்கூடிய இடம், கூம்பு வடிவில் இருந்தா மசூதி, அப்படியே உயரமான கோபுரமாக இருந்தா அது சர்ச்சு, கோவில்னா அது அசிங்கமான பொம்மைகள் இருக்கக்கூடிய இடம்னு சொல்லியிருந்தாரு. கோவில்னாலே ஒரு மாதிரி காண்டாகக்கூடியவர். அவரை கொண்டு வந்து modi பக்கத்திலேயே உட்கார வச்சு தமிழர் பெருமை, சிவன் புராணம், சிவபக்தி என்று ஒட்டுமொத்தமாக பக்திமயம் ஆக்கி அந்த ஸ்டேஜ்ல சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம, ஏன்னா அந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர் தான். அது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, modi மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல பொங்கி எழுந்திருச்சிருப்பாரு. கோவில்னா என்ன தெரியுமா, புத்த விகாரங்களை இடிச்சிட்டு தான் கோவிலே கட்டியிருக்காங்க என்று அவர் பழைய உருட்டு உருட்டினார்ல, அதெல்லாம் அங்க போட்டிருப்பாரு. அவருடைய நிலைமையும் பாருங்க எப்படி வந்து மாறி நிக்குதுன்ட்டு. இப்படி நேற்றுக்கு ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கும் சரி அவங்களுடைய கூட்டணி கட்சிக்கும் சரி ஒரு தர்ம சங்கடமான சூழலாக தான் ஏற்பட்டிருக்கு. காரணம் பாரத பிரதமருடைய நிகழ்ச்சி. அதை தவிர கங்கை கொண்ட சோழபுரத்துல ஆயிரமாவது ஆண்டு விழா, இதை புறக்கணிச்சிட்டா தமிழர் விரோதின்றுவாங்க. வெறும் modi யோட நிகழ்ச்சி மட்டும் கிடையாது, இது சோழர்களுடைய நிகழ்ச்சியும் கூட. சரி கலந்துக்காம விடுறதான்னா ஐயோ அது முடியாது, சரி கலந்துக்கிறதான்றா ஐயோ கலந்துக்க முடியாது, கடைசியில வேற வழி இல்லாம கலந்துருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் modi யினுடைய தமிழக வருகை அப்படியே சுருக்கமாக பார்த்தலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய தூத்துக்குடியிலேருந்து கங்கை கொண்ட சோழபுரம் வரைக்கும் நிறைய நிகழ்வுகளை பங்கேற்றிருக்காரு, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு, ரொம்ப முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை கொஞ்சம் தொகுப்பாக டக்குன்னு பார்த்தரலாம் சுருக்கமாக. நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், தமிழ்நாட்டில் முதல்ல அவர் செய்த ஒரு காரியம் என்பது தூத்துக்குடியில நாலாயிரத்தி எட்நூறு கோடிக்கும் அதிகமான மதிப்புள்ள நலத்திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை தொடங்கி வச்சிருந்தாரு. அதை கொஞ்சம் பிரேக்கப் பண்ணி பார்ப்போம், என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பிரேக்கப் பண்ணி பார்த்தோம்னா, முதல்ல தூத்துக்குடி விமான நிலைய புதிய முனைய கட்டிடம் திறப்பு. இது என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரூபாய் நானூத்தி ஐம்பது கோடி செலவில் கட்டப்பட்ட புதிய முனைய கட்டிடத்தை திறந்து வைத்தார். இந்த முனையம் பதினேழாயிரத்தி முன்னூத்தி நாற்பது சதுர மீட்டர் பரப்பளவில் மணிக்கு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பயணிகளையும் ஆண்டுக்கு இருபது லட்சம் பயணிகளையும் கையாளும் திறன் கொண்டது. எதிர்காலத்தில் இது இருபத்தி ஐந்து லட்சம் பயணிகள் வரை விரிவாக்கப்படலாம். நூறு சதவீத எல்இடி விளக்குகள், ஆற்றல் திறன் கொண்ட மின்சாரம் மற்றும் இயந்திர அமைப்புகள் மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் மூலம் நீர் மறுசுழற்சி ஆகியவற்றுடன் இந்த முனையம் கிரஹா போர் நிலைத்தன்மை மதிப்பீட்டை பெற வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது தெற்கு தமிழ்நாட்டில் விமான இணைப்பு, சுற்றுலா, வர்த்தகம் மற்றும் முதலீட்டை ஊக்குவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த தூத்துக்குடி விமான நிலையத்துல புதிய முனையத்தினுடைய திறப்பு, அது நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டது. அதுக்கப்புறமாக நெடுஞ்சாலைகள் மற்றும் ரயில்வே நலத்திட்டங்கள். இதுல பாத்தீங்கன்னா சேதியாத்தோப்பு சோழபுரம் நெடுஞ்சாலை, விக்கிரவாண்டி தஞ்சாவூர் நெடுஞ்சாலை தாழ்வாரத்தின் கீழ் ஐம்பது கிலோமீட்டர் நீளமுள்ள சேதியாத்தோப்பு சோழபுரம் பகுதியை நான்கு வழிப்பாதையாக மேம்படுத்தும் திட்டத்தை modi தேசத்திற்கு அர்ப்பணித்தார். இதற்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவாகியுள்ளது. ஸோ ரெண்டாவது சாலை மற்றும் ரயில்வே நலத்திட்டங்களா. மூன்றாவது தூத்துக்குடி துறைமுக சாலை, ஐந்து புள்ளி பதினாறு கிலோமீட்டர் நீளமுள்ள N H one thirty eight Thoothukudi துறைமுக சாலையை ஆறு வழிபாதையாக மேம்படுத்த திட்டத்தை ரூபாய் இருநூறு கோடி செலவில் modi தொடங்கி வைத்தார். ஸோ இது மூன்றாவதா. அடுத்ததாக மதுரை போடிநாயக்கனூர் தொண்ணூறு கிலோமீட்டர் ரயில்வே பாதையின் மின்மயமாக்கல் மற்றும் நாகர்கோவில் கன்னியாகுமரி பகுதியின் இரட்டிப்பாக்கம் ஆகியவற்றை modi தேசத்திற்கு அர்ப்பணித்தார். இதற்காக அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவிடப்பட்டது. அடுத்ததாக வடக்கு சரக்கு கப்பல் தளம் மூன்று வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் ஆறு புள்ளி ஒன்பது ஆறு எம்எம்டிபிஏ சரக்கு கையாளும் திறன் கொண்ட வடக்கு சரக்கு கப்பல் தளம் மூன்று ரூபாய் இருநூத்தி எண்பத்தி ஐந்து கோடி செலவில் தொடங்கப்பட்டது. அதே மாதிரி கூடங்குளம் அணுமின் நிலையம் திட்டம், கூடங்குளம் அணுமின் நிலையத்தின் மூன்று மற்றும் நான்காம் அலகுகளிலிருந்து மின்சாரத்தை வெளியேற்றுவதற்காக ரூபாய் ஐநூத்தி ஐம்பது கோடி செலவில் இடைமாநில மின்சாரம் இன்டர் ஸ்டேட் பரிமாற்ற அமைப்பு திட்டத்திற்கு modi அடிக்கல் நாட்டினார். ஸோ எல்லா ஆஸ்பெக்டையும் கவர் பண்ணியிருக்காங்க. எல்லா ஆஸ்பெக்ட்லுமே தமிழ்நாட்டுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்துவதற்காக நிறைய நலத்திட்டங்களை தொடங்கி வைத்தார் modi. இதை தவிர பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்பீச்ல என்னெல்லாம் கவர் பண்ணியிருக்காரு பார்த்தோம்னா ரொம்ப வைட் ரேஞ்ச் ஆஃப் டாபிக்ஸை தூத்துக்குடியிலே கவர் பண்ணார் modi அவர்கள். அதுல இந்தியா யூகே இடையிலான அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, அதை தொட்டு ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் சிந்தூர்ல பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட மேக் இன் இந்தியா ஆயுதங்கள் பெருமளவுல உபயோகப்படுத்தப்பட்டது. இது ஆத்ம நிர்பர் பாரத்துக்கு எப்படி வலு சேர்க்கும் என்பதை அடிக்கோடிட்டு காட்டினாரு. அதை தவிர தமிழ்நாட்டினுடைய உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்காக கடந்த பதினோரு ஆண்டுகளாக modi அரசாங்கம் எப்படிலாம் செயல்பட்டிருக்கு, சாலைகள்லேருந்து நெடுஞ்சாலைகள்லேருந்து துறைமுகங்கள்லேருந்து ஏர்போர்ட்ஸ்லேருந்து அனைத்தையுமே விரிவாக்க பணிகள் அப்படியே டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை செயல்படுத்திக் கொண்டே இருக்கிறோம் என்று குறிப்பிட்டதோட பிஎம் சூரியகர் முஃப்த் பிஜ்லி யோஜனா என்று ஒன்று இருக்குங்க. அதாவது சோலார் பேனலை வீட்டிற்கு மேலே அமைத்தால் அது மூலமாக இலவச மின்சாரம் கிடைக்கும் என்ற ஒரு திட்டம் இருக்கு இல்லையா, இது மூலமாக நாட்டு மக்கள் எவ்வளவு பேர் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க என்பதையும் குறிப்பிட்டிருக்காரு. எல்லாத்துக்கும் மேல தமிழ்நாட்டில் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் எல்லாருமே புறக்கணித்த வ உ சி அவர்களை modi அவர்கள் நினைவு கூர்றாரு. தூத்துக்குடி மண்ணில் நின்றுக்கிட்டு வ உ சி அவர்களுடைய புகழ உலகத்திற்கு உரக்க சொல்கிறார். அதை அவர் சொல்லும் போது, அதை கேட்கும் போது எவ்வளவு கூஸ்பம்ஸ் மொமெண்டாக இருந்தது. இதற்கிடையில திருச்சியில ஒரு ரோட் ஷோ வேற கண்டக்ட் பண்றாரு. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமாக இருந்ததுன்னா, பிரதமர் modi அவர்கள் இப்போ இல்லைங்க, எப்பவுமே எங்கு சென்றாலுமே அந்த எனர்ஜி லெவல் இருக்கு பாத்தீங்களா, அன்மேட்சபிள் அன்பிலீவபிள் எனர்ஜி லெவலுங்க. நமக்கு எங்கேயாவது ஒரு டூர் போயிட்டு வந்தாலே நாலு நாளைக்கு படுத்து தூங்குறோம். ஆனா அவர் யூகேல ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு அப்படியே வந்து மால்தீவ்ஸ்க்கு வந்து மால்தீவ்ஸ்ல மால்தீவ்ஸ்னுடைய அறுபதாவது சுதந்திர தின விழாவில் கெஸ்ட் ஆஃப் ஹானராக கலந்து கொண்டு நிறைய அக்ரிமெண்ட் சைன் பண்ணி அப்படியே வந்து இங்க இறங்குறாரு. தூத்துக்குடியில எல்லாத்தையும் திறந்து வைக்கிறாரு, திருச்சியில ரோட் ஷோ கண்டக்ட் பண்றாரு. அந்த எனர்ஜியோடயே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் கங்கை கொண்ட சோழபுர நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. ஸோ மேடையில பாத்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அவர்கள், சிவசங்கரன் அவர்கள், திருமாவளவன் அவர்கள், modi அவர்கள், எல்முருகன் அவர்கள், அப்புறமா நயினார் நாகேந்திரன் அவர்கள் உட்கார்ந்திருக்காங்க. அந்த நிகழ்வுல பேசுறதுக்கு முன்னாடி கங்கை கொண்ட சோழபுரத்துல அவரு சுவாமி தரிசனம் செய்யறாரு. எல்லா மோஸ்ட்லி எல்லா சன்னதிகளுக்கும் போறாரு. அங்கு சிவாச்சாரியார்கள், ஓதுவார்கள் எல்லாரையும் சந்திக்கிறாரு. ஒட்டுமொத்தமாக அந்த கோவில் வளாகத்தையே சுத்தி வராரு, எல்லா இடத்துலையுமே பார்வையிடுறாரு. அதற்கு பிறகாக modi யினுடைய அந்த ஸ்பீச் இருக்கு பாத்தீங்களா, அதுல எல்லா ஆஸ்பெக்ட்டுமே கவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஏனென்றால் இங்கு தமிழக அரசியல்வாதிகள் பேசாத அல்லது சொல்லாத பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. எடுத்தோன்னே நமச்சிவாய வாழ்க நாதன்தான் வாழ்க என்று அந்த உரையை ஆரம்பிக்கிறாரு. அதுவும் அவ்வளவு கம்பீரமாக சொல்றாரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த கிரௌடுக்கும் ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டாக இருந்தது. ஏனென்றால் எங்கேயோ குஜராத்தியை தாய்மொழியாக கொண்ட ஒரு பிரதமர் நம்மளுடைய தமிழ்ல நமச்சிவாய வாழ்க நாதன் தான் வாழ்க என்று சொல்றாருன்னா அவர் தமிழை எவ்வளவு நேசிக்கிறாருன்னு பாருங்க. அதை தவிர இளையராஜா அவர்கள் om shivoham பாட்டு பாடுறாரு. இன்னும் நிறைய ஓதுவார்கள் பாட்டு பாடுறாங்க. ஓதுவார்கள் நிறைய சிவ ஸ்லோகங்களை சொல்றாங்க. அனைத்திற்குமே கை கூப்பியபடி மரியாதை செலுத்துறாரு. இளையராஜா அவர்களை பா பாராட்ட வேண்டி எந்திரிச்சு நின்று போய் இளையராஜா அவர்களை பாராட்டுறாரு. இது அனைத்துமே இங்க ஒவ்வொரு மொமெண்ட்டுமே கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டுங்க. ஒன்னு ரெண்டு இல்லைங்க, ஒவ்வொரு மொமெண்ட்டுமே கூஸ் பம்ப்ஸ் மொமெண்டா இருந்தா என்னங்க பண்றது? அப்படியே அவருடைய உரையை தொடங்குறாரு. உரையில ஒரு சிக்ஸ் அடிக்கிறாரு. ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் நாங்கள் மிக பிரம்மாண்டமான திருவுருவ சிலையை நிறுவுவோம் என்று சொல்லியிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஆட்சியாளர்கள் ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் எந்த அளவுல வச்சிருந்தாங்க என்பது நமக்கு தெரியும். ஆனா வேற எங்கேயோ பிறந்த பிரதமர், இந்தியானுடைய பிரதமர் ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் என்னுடைய தேசத்தினுடைய மாமன்னர்கள், மகான் சாசக் அப்படிங்கிற வார்த்தை குறிப்பிட்டார். மிக சிறந்த ஆட்சியாளர்கள், அவர்களுக்காக நாங்கள் சிலையை நிறுவுவோம் என்று சொன்ன உடனே ஒட்டுமொத்த கிரௌடும் கிளாப்ஸ் விசில் பறக்குதுங்க. அவர் சோழர்களுடைய ஜனநாயக முறையை குறிப்பிட்டார். குடவோலை முறை மூலமாக இங்கு எப்படி சோழ தேசத்துல ஜனநாயகம் உயிர்ப்போட இருந்தது, உலகத்திற்கே ஜனநாயக பாடம் நடத்தியவர்கள் சோழர்கள் என்று ரொம்ப பெருமிதமாக பேசுகிறார். அதுக்கப்புறமா கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய பெருமையை பேசுறாரு. எப்படி ராஜேந்திர சோழன் கங்கையை விஜயம் கொண்டு அங்கிருந்து கங்கையினுடைய நீரை கொண்டு வந்து இங்க பொன்னேரியில கலந்தாரு, அதுக்கு பிறகாக ஒரு பிரம்மாண்டமான திருக்கோவிலை இங்கு கங்கை கொண்ட சோழபுரத்தில் நிறுவனாரு. இந்த நகரமானது இருநூத்தி ஐம்பது ஆண்டுக்கும் மேலாக சோழர்களுடைய தலைநகரமாக விளங்கியது. அவ்வளோ ஒரு பெருமைமிக்க ஒரு நகரம் இது என்று குறிப்பிட்டதோட துளைந்து போன மற்றும் திருடப்பட்ட கலைப்பொருட்கள், இந்தியாவிடமிருந்து ஒன்று களவாண்டு போன இல்லைன்னா திருடப்பட்ட, இல்லைன்னா இங்கிருந்து தொலைந்து போன பல கலைப்பொருட்கள், ஆர்டிஃபேக்ட்ஸ் என்று சொல்லுவாங்க, அதை அறுநூறுக்கும் மேற்பட்ட கலைப்பொருட்களை modi அரசாங்கம் வெளிநாடுகளிலிருந்து மீட்டு கொண்டு வந்திருக்கு என்று தன்னுடைய அரசாங்கத்தினுடைய ஒரு சாதனையை பறைசாட்டுகிறார் அந்த இடத்துல. இதுல முப்பத்தி ஆறு சிலைகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவை. நடராஜர்லேருந்து, பார்வதியிலேருந்து, தட்சிணாமூர்த்தியிலேருந்து பல சிலைகள் தமிழ்நாட்டிலேருந்து திருடப்பட்ட சிலைகள் வெளிநாடுகளிலிருந்து நான் மீட்டு கொண்டு வந்திருக்கிறேன், என்னுடைய அரசாங்கம் மீட்டு கொண்டு வந்திருக்கு என்பது ஒவ்வொரு தமிழருடைய பெருமை என்று குறிப்பிடுகிறார். அதோட சைவ சித்தாந்தத்தினுடைய பெருமையும் சொல்றாரு. சைவ சித்தாந்தத்தை ஒருவர் ஏற்றுக்கொண்டால் அந்த பிரச்சனைகள், அவருடைய பிரச்சனைகள் தாமாக தீர்ந்துவிடும். அன்பே சிவம் என்று கோட் பண்றாரு. அவரு பாத்தீங்கன்னா பர்சனலா வாரணாசியிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர் இல்லையா, எப்பெல்லாம் சிவநாமம் கேட்கிறதோ ஒவ்வொரு முறையும் எனக்கு வந்து கூஸ்பம்ஸ் ஆக இருக்கிறது, மெய் சிலிர்க்கிறது என்று அந்த மேடையில சொல்றாரு. அகைன் அது பார்க்கும்போது நமக்கு ஒரு கூஸ்பம்ஸ் மொமெண்டாக தான் இருக்கு. அதுக்கப்புறமா கங்கை கொண்ட சோழபுரத்துல ஒரு ரோட் ஷோவும் கண்டக்ட் பண்றாரு. அந்த இடத்துலயுமே அவருடைய எனர்ஜி லெவல் அப்படிங்கிறது டிராப் ஆகவே இல்லை. சேம் எனர்ஜி லெவலோட கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து திருச்சிக்கு போறாரு. திருச்சியிலேருந்து அவர் புறப்பட்டு சென்று விட்டார். ஸோ ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ட்ரிப்பு, வளர்ச்சி பணிகள்லேருந்து கலாச்சாரம் தொட்டு அனைத்து ஆஸ்பெக்ட்டுமே கவர் பண்ணி, உரைகள்லையும் சரி, அவர் கலந்து கொண்ட நிகழ்வுகளையும் சரி, எல்லா ஆஸ்பெக்டையும் கவர் பண்ணி ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ட்ரிப்பை முடித்து சென்றிருக்கார் modi அவர்கள். மீண்டும் ஒரு முறை நரேந்திர modi அவர்களுக்கு நாம் நன்றிகளை செலுத்திக்கலாம். ஏனென்றால் இங்கு திராவிட ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக புறக்கணித்து வந்த பல விஷயங்களை நீங்க செஞ்சிருக்கீங்க, எங்கேயோ பிறந்த நீங்க செஞ்சிருக்கீங்க என்றால் உங்களுக்கு தமிழ் மேல எவ்வளவு பற்று இருக்கு என்பது இது மூலமாக தெரிய வருகிறது. மீண்டும் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும், மீண்டும் மீண்டும் வர வேண்டும். modi அவர்கள் ஒவ்வொரு முறையும் வரும்போது ஒரு புதிய புத்துணர்ச்சி ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் கிடைக்கிறது. So we welcome Modi again and again to Tamil Nadu என்று சொல்லி விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்போ குரு சண்டால யோகம்ங்கிறது இங்கே நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்போ என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.